எல்லா செடியும் ரெண்டு காய் மூணு காய் விட்டுருக்காங்க. நிறையா விட்டால் செடிக்கு வந்து பெருசாகாதுன்னு. எல்லாத்துலேயுமே வந்து Vietnam Malta twenty one inch cover. சப்போட்டா நிறைய சைஸ் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான செடி இருக்குது. இது வந்து காலப்பாடி சப்போட்டா, அவக்கடா வந்திருக்கு. எல்லாம் டிராபிக்கல் வெரைட்டி. இது நிறையா காய்க்கும் தெலுங்குல. இது வந்து முள்சீத்தா, நிறைய காய்க்கும், மருத்துவ குணம் ரொம்ப ரொம்ப அதிகம். இது லீஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு வந்து மறந்துட்டு இருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் யூடியூப் nursery கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம nursery யில் வந்து நிறைய exotic fruits வந்து நம்ம கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நிறைய நம்ம பார்த்து ரம்பூட்டான் பார்த்துருப்போம், காயோட abiu பார்த்துருப்போம் பழங்களோட. இப்போ வந்து புது வெரைட்டிஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நியூ கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கலாம்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நம்ம mulberry ங்க. இங்கே பாருங்கள், பொதுவாக mulberry னா வந்து பட்டுப்புழுக்கு போகிற உணவு மட்டும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நிறைய வகை இருக்குது. இதெல்லாம் ரொம்ப இனிப்பான வெரைட்டிஸுங்க. இது வந்து பழுத்த முழுசாக பிளாக் ஆகிடும், அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அது மாதிரி வந்து நிறையா மல்டி விட்டமின்ஸ் இருக்குது. இதில் நிறைய நார்ச்சத்துக்கள் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க, நிறைய கேட்குறாங்க. நம்மளோட mulberry வந்து இது வந்து நார்மல் mulberry ஸ்வீட்டு, இன்னும் லாங் mulberry ஆஃப் இது உங்களுக்கு பாகிஸ்தான் mulberry அதுவும் வந்திருக்கு. பாகிஸ்தான் mulberry சின்ன செடியாக வந்துருக்கு, இது வந்து பெருசாக வந்திருக்கு. ஃபுல்லாகவே பாருங்கள் ஃப்ரூட்டோட இருக்குது. எல்லாமே டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவர். நீங்கள் இதை இன்னும் ப்ராப்பராக தரையில் வச்சு புண் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பழங்கள், ஆயிரக்கணக்கான பழங்கள் வந்து இதில் காய்ச்சிட்டே இருக்கும். இது ஒரு ஸ்பெஷலே தான். ஸோ நம்ம இதை பதியம் போடலாம், மின் பதியம் போடலாம், எல்லாமே பண்ணலாம். இல்லை ஏர் லேயரிங்கும் பண்ணலாம், கட்டிங்ஸும் வைக்கலாம், சூப்பராக வரும். ஒரு சம்பத்தி செடி மாதிரி தான் வச்சுக்கலாம் அது. பட் நிறைய பேர் பெரிய செடியாக இதெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஸ்டாக். நம்ம அடுத்த பவர் தான் இனியே ஸ்டாக் வந்து இறங்கிச்சிங்க. இது இது வந்து வியட்நாம் மால்ட்டான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எல்லாமே கொத்து கொத்தாக காயுங்க பாருங்கள். சாத்துக்குடி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டில் வந்தாலும் எல்லாமே கொஞ்சம் மஞ்சள் அடிச்சிருக்கு. கொஞ்சம் பொட்டாஸ் சத்தும் உங்களுக்கு நைட்ரஜனும் கம்மியாக இருக்குது. நம்ம ஒரு ஃபிஷ் அமினோ ஆசிட் கொடுத்தீங்கன்னா பல பழங்கள் ஆகிடும். எல்லாமே பாருங்கள் காய்களோட வந்திருக்கு. எல்லா செடியும் ரெண்டு காய் மூணு காய் விட்டுருக்காங்க. நிறையா விட்டால் செடிக்கு வந்து பெருசாகாதுன்னு. எல்லாத்துலேயுமே வந்து Vietnam Malta twenty one inch cover. எல்லா செடியிலுமே ரெண்டு காய் மூணு காய் பெருசு பெருசாக விட்டுருக்காங்க. இது வந்து நல்ல சாறு வரக்கூடிய ஒரு வெரைட்டி. எப்படி பாரி ஒன் மாதிரி இதுவும் இந்த வியட்நாம் மால்ட்டா ரொம்ப ஃபேமஸ். நம்மகிட்ட டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவரில் இருக்குது. டுவெண்ட்டி ஒன் இன்ச் இல்லாமல் நார்மல் சைஸ் இந்த சைஸில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான செடிகள் வந்திருக்கு. டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவர் ஒரு இருபது செடி மட்டும் தான் வந்திருக்கு. எல்லாமே வந்து ஹெல்த்தி plants தான். ஸோ நம்ம இதை ப்ராப்பராக ப்ரூன் பண்ணி கொஞ்சம் ஃபிஷ் அமினோ ஆசிட் அடிச்சா இன்னும் பல பலலாம் ஆயிடுச்சு செடி. இப்போ வந்து நம்ம இப்போ தான் ஸ்டாக் வந்தாலும் கொஞ்சம் அப்படி தான் டல்லாக இருக்குமா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பலா வெரைட்டிங்க. நம்மகிட்ட பலா நிறையா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் பலான்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க. இது ஆந்திரா வெரைட்டி. நம்ம ஊரில் எப்படி ஜே தேர்ட்டி த்ரீ பிஎல்ஆர் ஒன்று அந்த மாதிரி இது வந்து ஆந்திராவில் ஆல் டைம் பலா. நல்லா இனிப்பாக இருக்குது. ஒரு இருபத்தஞ்சு பிரிக்ஸ் இருக்குது. வருஷம் ஃபுல்லாக இதெல்லாம் வந்து மக்கள் எல்லாம் விரும்பி வாங்குறாங்க.
இதெல்லாம் ஆல் டைம் பலா தான். எல்லாமே டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவர் இருந்தது. எல்லாமே இதில் வந்து ஐவிஆர்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பலா, இவிஆருக்கு சொல்கிறாங்க, இவிஆருக்கு பலா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை சேர்ந்த பலா, பிலிப்பைன்ஸ் வெரைட்டின்றாங்க. அதுவும் வந்துருக்கு ஸ்டாக் நிறையா. அது இல்லாமல் வந்து இதில் ரெட் வெரைட்டி ஒன்று ஒன்று அவங்க ஒரு ரெட் வெரைட்டி ஆந்திரா சேர்ந்த ரெட் வெரைட்டி, அதுவும் சூப்பராக இருக்குது டேஸ்ட். ஒரு பழம் நாங்கள் இங்கே சாப்பிட்டு பார்த்தோம், அது நல்லா இருக்குது வெரைட்டிஸ். நம்ம நண்பர் சாப்பிட்ட, நான் சாப்பிட ராஜேஷ் சாப்பிட்டு சொன்னார், நல்லா பக்காவாக இருக்குது. இது எல்லாமே டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவர் தாங்க, பெரிய பெரிய செடியாக வந்திருக்கு. அதில் சின்ன சைஸும் வந்திருக்கு. நம்ம இந்த வீடியோவில் பெருசு மட்டும் தான் பார்க்க, உங்களுக்கு பெருசாக மட்டும் காமிக்கிறோம். பொதுவாக ஆந்திரான தைவான் பிக் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க தைவான் பிக்கு. அதனால் வந்து பார்த்தா டுவெண்ட்டி ஒன் சைஸ் கவரில் காயோடவே வந்து வந்து வந்திருக்கு. கொத்து கொத்தா காய் நிறையா இருந்துச்சு. டிரான்ஸ்போர்ட்டில் ஏன்னா கிட்டத்தட்ட நாலு நாள் ஆச்சு லோடிங் வந்து இறங்குறதுக்காக. அங்கே ரெண்டு நாள், அப்புறம் வர ரெண்டு நாள். அதனால் நிறையா பிஞ்சுகள்லாம் கொட்டிக்கிடுச்சு. நம்ம திரும்ப அதை ரிஃப்ரெஷ் பண்ணணும். ஓகேங்களா? எல்லாம் காயோட வந்திருக்கு. அந்த மாதிரி இது பாருங்கள், ஒயிட் நாவல். இதுவும் அதான் டயர்டில் இருக்க எல்லாமே நேற்று தான் வந்தால ஸ்டாக்கு. ரிஃப்ரெஷ் பண்ணால் பளிச்சு ஃபுல்லாக எவ்வளோ பூக்கள் பாருங்களேன். எல்லாம் ஆல் டைம் வருஷம் ஃபுல்லாக காய்க்குங்க. பழம் லைட்டாக க்ரீன் கலர் ஒயிட்னு கலந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக பூ விட்டுருக்கு. இல்லை நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணி இன்னும் ஒரு ஒன் வீக்கில் சேல்ஸுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஆன்லைன் சேல்ஸ் இப்போ தரமாட்டோம். ஏன்னா வந்து ரெஸ்ட் எடுத்து தான் வந்து செடி ப்ரிஸ்காகும். அதுக்கப்புறம் தான் சேல்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து ஒரு பத்து பிளான்ட் வந்திருக்கு ஒயிட் நாவலில் மட்டுமே. நம்ம அடுத்தா பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா காலாப்பாடி சப்போட்டாங்க. காலாப்பாடி வந்து ஃபுல்லாக வந்து பூவோடு வந்திருக்கு. காய் நிறையா வந்துச்சு இதுலேயும். நம்மக்கிட்ட சப்போட்டா நிறையா சைஸ் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான செடி இருக்குது. இது வந்து காலாப்பாடி சப்போட்டா நல்லா இனிப்பாக இருக்கும். எல்லாமே டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவரில் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவரில் கேட்குறாங்க இப்போலாம். பெரிய செடியாக கொடுக்க நல்லா வந்திருக்கு. லூவி நம்மகிட்ட ஆல்ரெடி லூவி பிளான்ட் நிறையா இருக்குது, ஏர்லைனிங் பிளான்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் நல்லா ஹைட்டாக ஒரு எட்டு அடி ஏழு அடி ஹைட்டில் கொண்டு வந்திருக்கோம். கொத்து கொத்தாக காய்க்கும் லூவி, ரொம்ப டேஸ்டான ஒரு பிளான்ட்டுங்க லூவி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவக்கேடோ, அவக்கேடோலாம் நம்மகிட்ட சின்ன சைஸ் தான் அந்த பிங்கர் டோனு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக உள்ளே இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, காமிக்கிறேன். உங்களெல்லாம் ஃப்ளவரிங் ஸ்டேஜில் நல்லா புஷ்ஷியான பிளான்ட்டெல்லாம் ஒரு அஞ்சு அடி நாலு அடி ஹைட்டில் வந்து அவக்கேடோ வந்திருக்கு. எல்லாம் டிராபிக்கல் வெரைட்டி. இது நிறையா காய்க்கும், வெயிலையும் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மண் பால் சொல்லுவாங்க தெலுங்கில். இது வந்து முல்சித்தா, நிறையா காய்க்கும், மருத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகம். இது லீஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு வந்து மறந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட நம்ம இரநூறு செடி ஆர்டர் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லீஃபுக்காக மட்டுமே அவங்க வந்து அதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதை உருவாக்கி அதை லீஃபை வந்து வெளில அனுப்புகிறாங்க. அந்தாலும் மருத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகம். முல்சித்தா நம்மகிட்ட சின்ன செடி நிறையா இருக்குது, பெருசும் இருக்குது. இது வந்து லோங்கன் நிறைய பேர் கேட்டாங்க, அதனால் அந்த லோங்கன் எடுக்கணும் பெரிய சைஸ் டுவெண்ட்டி ஒன் இன்ச்சில். எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ஃப்ரூட்டு, பட் வந்து நிறைய பேர் விரும்புகிறாங்க, அதனால் லோங்கன் கொண்டு வந்திருக்கோம். மில்க் ஃப்ரூட் பாருங்கள், நம்ம nursery யில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் கிரவுண்ட் வெரைட்டிஸாக நிறையா வச்சிருக்கோம். மில்க் ஃப்ரூட் சின்ன சைஸ் இருக்குது, இது வந்து ரொம்ப பெருசாக இறக்கிருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி. நம்ம ஹோம் கிரவுண்ட் வெரைட்டி லீஃப் நல்லா அகலமாக இருக்கும். இது வந்து லீஃப்லாம் வந்து ஷார்ப்பாக இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் கிராஃப்டிங் பிளான்ட் தான். நல்லா பூ வர ஸ்டைல் தான் இருக்குது. இதுவும் வந்து நம்ம வருங்காலத்தில் பூவோட பழங்கள்லாம் நம்ம கண்டிப்பாக சுவைக்கலாம். நம்ம nursery யில் ஒன்று நட போகிறோம். ஏன்னா எல்லா exotic நம்ம nursery யில் நட்டு அதோட fruits ஐ நம்ம வந்து வருங்காலத்தில் கஸ்டமர் காமிக்கணும் ஒரு ஐடியாவில் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இன்ச்லேயே நிறையா பழமரங்கள் வந்திருக்கு ஸ்டாக்கு. ஸோ அதெல்லாம் இன்னும் நிறையா கொண்டு வர தயாராக இருக்கும். உங்களுக்கு நம்ம டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவரில் பெரிய கவர்லேயே பழங்களோட கூடிய மரங்கள் நிறையா ஸ்டாக் வந்துருங்க. ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் நம்ம டுவெண்ட்டி ஒன் இன்ச் கவரில் இல்லை சின்ன சைஸ் கவரில் எப்படி வேணாலும் சரி நம்மகிட்ட பழவாத நாட்கள் வேணால் நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும். நேரடியாக வரவங்க நம்ம nursery நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்கள், plants ஐ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம அந்த plants மட்டும் கொடுக்காம அதுக்கு தேவையான அடிப்படை உரங்கள் எப்படி வைக்கணுன்ற ப்ராப்பர் கைட் பண்ணுவோம். அது மாதிரி நம்ம முழுக்க முழுக்க இதுக்கு டிஐபி ப்ராடக்ட்ஸ்லாம் போகிறது இல்லைங்க. முழுக்க முழுக்க மீன் அமில பஞ்சகாவியம் இன்னும் தெளிக்க கூட இல்லை, பழைய செடியாக தான் கொடுத்துருக்கோம். நம்ம இயற்கையில தான் கேர் பண்ணுறதால உங்களுக்கு நீங்கள் கொண்டு போய் வைக்கிறப்ப, ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செடிகள் வாங்குறதுக்கு காரணம் என்னென்னா இயற்கையான ஒரு பொருள் நம்ம சந்ததி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, விரும்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற ஒரு nursery நம்ம ஃபுல்லாக மீன் அமிலம் பஞ்சகாவியம் மாதிரி கொடுத்து ப்ராப்பராக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விற்பனை கொண்டு வரோம். அதனால் நீங்கள் நம்ம nursery நம்பி செடிகளை வாங்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அதுக்கான கைடு, அதுக்கான கேரண்டி நம்ம தர தயாராக இருக்கும். ஸோ யாராருக்கெல்லாம் யூடியூப் நர்சரியோட செடிகள் வேணுமோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.